ஹாய் காய்ஸ், நாங்கள் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா என் தம்பியோட விளையாட்டு சாமான்கள் தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ இருக்குது பாருங்கள், நீங்களே பார்த்தாலே ஆச்சரியப்படுத்திடுங்க. வாங்க பார்க்கலாம். இதுதான் ஃபஸ்ட்டு வாங்கினது காய்ஸ்.
Boleh first சொல்லு.
இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு வாங்கினது பாருங்கள். இது வாங்கி ஒரு புதுசு தான் காய்ஸ். இது ஒரு ஒன்று வாரம் ரெண்டு வாரம் தான் இருக்கும். பாருங்கள் என் தம்பி எவ்வளோ ஜாலியாக விளையாடுறான். நெக்ஸ்ட்டு இது காய்ஸ், இது அவனோட குஷன் தலகாணி. எப்போ படுத்தாலும் இது கூட வச்சுட்டு படுப்பான். இப்போ கூட பாருங்கள், பார்த்தீங்களா காய்ஸ்? அது கூட விட்டுட்டு இதில் விளையாட பார்க்குறான். நெக்ஸ்ட்டு இதுதான் அவன் பிறந்த போது நான் அவனுக்கு கிஃப்ட்டு கொடுத்தது. மகாபலிபுரம்லேருந்து வாங்கின காய்ஸ். இதுனா அவன் பிறந்த போது ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு நான் தான் காய்ஸ் தந்தேன். இது இதுதான் அவனோட ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு. நெக்ஸ்ட்டு இதுதான் அவனுக்கு எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு அக்கா இருக்காங்க கீழே, எங்கள் வீட்டுக்கு கீழே. அந்த அக்கா தந்தது தான் இந்த கிஃப்ட்டு. ஃபஸ்ட்டு இவங்க தான் தந்தாங்க இவனுக்கு கிஃப்ட்டு. நானும் இந்த அக்கா தான் தந்திருக்கிறது. இது செகண்ட் கிஃப்ட்டு. ரொம்ப Guys இந்த சவுண்ட் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
First.
பாருங்க இப்போ.